ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு மகளுக்கு ஒரு வயசு ஊசி அதான் போட போகிறோம். ஆனால் மழை பெய்யுது இன்றைக்கு. இங்கே 2 நாளாக மழை, ஒரே மழைக்குள்ளே தான் வலிக்கிட்டாச்சு இன்றைக்கு.
சுரக்குட்டி.
மகள்கிட்ட காட்டுற ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடம் நல்ல ஒரு அழகான இடம். இன்றைக்கு Video எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். அந்த மழை வந்து குழப்பிடுச்சு எல்லாத்தையும். பாருங்க இப்படி இருட்டு கட்டி இருக்குன்னு வானம். நல்லா மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டு இருக்கு.
சேர்த்து வச்ச பொக்கிஷம் பழசு.
நாங்கள் போகிறதுக்குரிய நம்பர் இது. இது 9ஆம் நம்பர். இதில் போயிட்டு அங்கே பக்கத்தில் நடந்து போகலாம்.
அவங்க நிமிந்து இருக்கிறாதான்.
மடியில் தூக்கி வச்சிருப்போம். வச்சிருந்தா அங்கால எங்கெல்லாம் பார்த்து கொண்டு வருவா. அதில் வழியை மடியெல்லாம் தூக்கி வச்சிருந்தா Video எடுக்க இல்லை. இப்போ கீழே நிற்கிறோம். 4வது மாடியில் தான் இவ காட்டுற ஹாஸ்பிட்டல் இருக்குது. அவ ஏதோ நோண்டிட்டு இருக்கிறா, அதை பிடிச்சி இழுத்து. கார் பார்க்கிங் மாதிரி இவைக்கு கிண்டர் வாகன் பார்க் பண்ணுற இடம் இது. இப்போ மேலே போவோம்.
ரெண்டு சுடர் தெரிகிறது.
வெயிட் பண்ணட்டுமா கூப்பிடுவினமாம். அப்போ இங்கே இவைக்கு வெயிட்டிங் ரூம் இருக்குது, அங்கே வந்திருக்கிறோம். அங்கே விளையாடுறதுக்குரிய மாதிரி எல்லாமே இங்கே வச்சிருக்குது. புக்ஸ் இருக்குது, இங்காலெல்லாம் கீழெல்லாம் வைக்கக்கூடிய விளையாட்டு பொருட்கள்லாம் இருக்குது.
சகுட்டி வாங்க விளையாடுவோம்.
மேலே டாக்டர்ஸ் இந்த ஃபோட்டோஸ் போட்டிருக்கணும்.
சகுட்டி வாங்க விளையாடுவோம்.
இங்கெல்லாம் கலர் பென்சில் எல்லாம் மேலே வச்சிருக்குது.
வாங்க விளையாடுவோம்.
ஓரளவு பெரிய ஆக்களும் விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ இவ இறக்கி விட்டாச்சு. ஒரு நாள் வீட்டில் இறக்கி விடுறது இல்லை, வந்த உடனே கூப்பிடுவினோம் போயிடுவோம். இப்போ இன்றைக்கு ஆளை இறக்கி விட்டாச்சு. ஏர்லியாக வந்துட்டோம் நாங்களும். எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி பார்க்குறா. அந்த சுவர் எல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது தானே, அதை சுற்றி சுற்றி பார்க்குறா. யாரும் தூக்க மாட்டினமோன்னு பார்க்குறா.
இந்தாங்க. பிடிச்சோம்.
ரெண்டோ மூன்று மாசத்துல இதுக்குள்ளே இருத்தினாங்க. திருப்பி இப்போ ஒரு வயசுல ஆளை இருத்தி இருக்கு.
சுடர் அம்மு என்ன இது?
இந்தா.
கீழே இருத்த விளையாடையில இதில் இருத்தி விட விளையாடுறதுக்கு நிற்கிறா. அதனால் கீழே ஆளை இறக்கி விடுவோம். இன்னும் ஒரு குட்டி ஒரு ஆளை கொண்டு வந்து விட்டுருக்கணும். அந்த வெள்ளைக்கார ஒரு பிள்ளைய அவன் கீழே இறக்கி விட்டுருக்கணும். இவன் திரும்பி திரும்பி பார்க்குறா. நேர பின்னால் நிற்கிறோம் தெரியல ஆளுக்கு.
Ja, hey, ups. Es ist ja schon lohnt. Geht ja so schnell. Ja. Hallo sagen. Hallo. Hallo sagen. Ja.
வீட்டில் இவ தனியத்தானே, அப்போ என்ன செய்கிறா பார்ப்போம் வந்து சேர்ந்து விளையாடுறா, என்ன செய்கிறா பார்ப்போம்னு பார்த்து கொண்டிருந்தோம். அதுக்குள்ளே எங்களை கூப்பிட்டுட்டினோம். இதுதான் டாக்டர் செக் பண்ணுற ரூம். வெயிட் பார்த்துட்டினோம். இப்போ அந்த ஹைட் பார்க்கணும். இப்போ ஒரு வயசுக்குரிய செயற்பாடுகள் எல்லாம் அவங்க செய்கிறாவோன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கணும்.
இந்தா. இங்க, இங்க.
ம்
Nein. <laughs> Gut. So, dann machen wir das wieder weg. Guck mal sogar, was ist denn da drunter?
எடுங்க, இதை எடுங்க, இதை எடுங்க, ஆ எடுங்க. ம் எடுங்க, துணி எடுங்க, இங்க, எடுங்க, இப்படி. ம் ம் இப்படி எடுங்க.
அதை காட்டு முதல்ல உள்ளுக்கு இருக்கு என்ன இருக்குன்னு.
இங்கே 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 இங்கே. எடுங்க எடுங்க எடுங்க.
Ja, bravo.
அவன் செய்தாங்க.
Hallo. Hallo. Mach.
தீத்துங்க சோறு, சோறு தீத்துங்க சோறு. ஆ
Bravo. Und jetzt das da. Ah, gut. Bravo.
ம்.
Machen wir Musik? <laughs> Gut, prima. Da haben wir das alles kontrolliert. Und jetzt kommt noch Frau Dr. Sporen, kommt noch zu Ihnen, ja? Ah, nee, genau. Gut. Bravo.
தடியை பாருங்க.
அப்பா மகள்கிட்ட வெயிட் ஹைட்டெல்லாம் பார்க்குறாராம். அடுத்தது தான் ஊசி இருக்குது. ஊசி போடும்போது தான் அழ போகிறா. அண்டு ஒரே பயமாகவே இருக்குது. அவள் அழுகிறாவ இல்லையோ, நிற்கிறதுக்கு அழுக வந்துடும். நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் அலுவல் முடிச்சிட்டு வெளியே வந்துட்டோம், வீட்டை போகிறோம். பாருங்க, நல்ல மழை, இன்னும் விடவே இல்லை மழை.
தடியை பாருங்க.
அப்பா மகள்கிட்ட வெயிட் ஹைட்டெல்லாம் பார்க்குறாராம். அடுத்தது தான் ஊசி இருக்குது. ஊசி போடும்போது தான் அழ போகிறா. அண்டு ஒரே பயமாகவே இருக்குது. அவள் அழுகிறாவ இல்லையோ, நிற்கிறதுக்கு அழுக வந்துடும். நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் அலுவல் முடிச்சிட்டு வெளியே வந்துட்டோம், வீட்டை போகிறோம். பாருங்க, நல்ல மழை, இன்னும் விடவே இல்லை மழை.
வானத்தை முட்டிக்கொண்டு இருட்டி கொண்டு நிற்கும். ஒரு இராணுவ வீரர் போகிறது பாருங்க. எங்கே பார்த்தாலும் ரெஸ்டாரண்ட் தான். அதோட இப்போ சம்மர் டைம் பண்ணபடியாக ஐஸ்கிரீம் ஷாப் அதுகளெல்லாம் இருக்குது. என்ன இன்றைக்கு வெளியே இருந்து சாப்பிட முடியாது ஆட்களுக்கு. இது மூன்று பக்கத்தாலையும் திரம் போகுது. நடுவில் இப்படி இது போட்டிருக்கணும். பீஸா கியோஸ்க் அதுகள் இருக்குது இதுக்குள்ள. இப்படியே நேராக போனால் நாங்கள் வந்து இறங்கின இடம். பாருங்க, முன்னுக்கு இருக்கிற பில்டிங் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. நாங்கள் முதல்ல அந்த சைடில் தான் இறங்கினோம். இப்போ எங்கால இந்த சைட் டிக்கெட் அடிக்கிறேன். விரைகள் அடிச்சிட்டு வந்த அரை மணி நேரத்துக்கு இப்போ போய்க்க திருப்பி அரை மணி நேரத்துக்கு அடிக்கிறோம். ஓகே, நாங்கள் வீட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு வாவுக்கு எப்படி காய்ச்சலோன்னு தெரியலை, பார்ப்போம். நன்றி.